யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி கோவில் வளாகத்தில் உள்ள தியாக தீபம் திலீபனின் நினைவிடத்தில் இன்று காலை மாவீரர்களுக்கு நினைவு சுடர் ஏற்றி அஞ்சலி செலுத்திய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே பொன்னுத்துரை ஐங்கரநேசன் இவ்வாறு குறிப்பிட்டார். தமிழர் தாயகத்தின் பல்வேறு இடங்களில் மாவீரர் நிகழ்வு எழுச்சிபூர்வமாக அனுஷ்டிக்கப்படுவதாக குறிப்பிட்ட அவர், நல்லாட்சி அரசாங்கம் இந்த நிகழ்வை கூட சர்வதேச அரங்கில் தனக்கு சாதகமான நிலையாக பயன்படுத்துவதற்கு நிச்சயமாக முனையும் என்றும் தெரிவித்துள்ளார்.
இன்று பல்வேறு இடங்களில் இந்த நிகழ்ச்சி எழுச்சிபூர்வமாக அனுஷ்டிக்கப்படுகின்றது. அரசாங்கம் சில வேளைகளில் இந்த நிகழ்ச்சியை கூட சர்வதேச அரங்கில் தனக்கு சாதகமான ஒரு நிலையாக கூட பயன்படுத்துவதற்கு நிச்சயமாக முனையும் என்றுதான் நினைக்கின்றேன். தங்களுடைய அரசாங்கம் நல்ல நல்லாட்சி அரசாங்கம், தமிழ் மக்கள் தங்களுடைய உறவுகளுக்காக அஞ்சலி செலுத்துகின்றதற்கு தாங்கள் அனுமதி அளித்திருக்கின்றோம் என்று கூட சொல்வதற்கு முனையக்கூடும். ஆனால் கடும் நெருக்கடி மிகுந்த கடந்த ஜனாதிபதியின் ஆட்சி காலத்தில் கூட இதே அஞ்சலி தமிழீழத்தினுடைய எல்லா பிரதேசங்களிலும் உணர்வு பூர்வமாக முன்னெடுக்கப்பட்டு கொண்டுதான் வந்திருக்கின்றது. பொதுமக்கள் இந்த முறை கொஞ்சம் கணிசமான அளவில் கூடுதலாக திரண்டிருந்தாலும் கூட இது காலம் காலமாக எங்களினால் கொண்டாடப்படுகின்ற உணர்வு பூர்வமாக அனுஷ்டிக்கப்படுகின்ற ஒரு நிகழ்ச்சி. நிச்சயமாக கூட்டு பிரார்த்தனைகளுக்கு பலம் எப்போதுமே அதிகமாகத்தான் இருந்து வந்திருக்கின்றது. தமிழ் மக்கள் அனைவரினதும் நெஞ்சங்களில் மாண்ட இந்த வீர மறவர்களினுடைய நினைவு கூட்டாக எழுகின்ற பொழுதும் எங்களுடைய கனவெல்லாம் நனவாக வேண்டும் என்கின்ற கூட்டு சிந்தனை உதயமாகின்ற பொழுதும் நிச்சயமாக எங்களுடைய அரசியல் பிரச்சனைக்கு ஒரு நியாயமான தீர்வும் எங்களை நாளுகின் எங்களை நாங்களே எங்களுடைய தாயகத்தில் ஆளுகின்றதற்கான வாய்ப்பும் வெகு விரைவில் கைகூடும் என்று சொல்லிக் கொள்கின்றேன்.
இதேவேளை இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட வடமாகாண சபை உறுப்பினர் ஆனந்தி சசிதரன், யுத்தம் முடிவடைந்து ஏழு வருடங்கள் கடந்தும் அழுவதற்கான அடிப்படை உரிமையை கூட கொடுக்காத ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் தடைகளை தாண்டி மாவீரர்களுக்கு வீர வணக்கத்தை செலுத்தியுள்ளதாக குறிப்பிட்டார்.
நிச்சயமாக தங்களுடைய பிள்ளைகளை இழந்த அனைத்து உறவுகளும் தாங்கள் அந்த கொடுத்த விலைக்கு அந்த பிள்ளைகளுடைய உயிருக்காக அவர்களுடைய உறவுகளை நினைத்து இன்று அஞ்சலிக்க வேண்டிய நாள். நிச்சயமாக இந்த தடைகளை தாண்டி அனைத்து உறவுகளும் தங்கள் உறவுகளுக்காக கண்ணீர் விட்டு அழுகின்ற இந்த நாள் அவர்களால் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்படும்.